வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ராஜ நிலையின் மூலமாக நம் எண்களை எப்படி தேர்வு செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ராஜ நிலையின் மூலமாக எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எல்லாருமே வந்து அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்போ நம்ம தேர்வு செய்வது எப்படி என்பதை நம்ம வந்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு நம்ம வந்து அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்பர்களை தேர்வு செய்தால்தான் நம்மளுக்கு அந்த நம்பர் நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? இப்ப ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை நம்ம ஆய்வு செய்யணும்னு நம்ம ஒவ்வொரு வீடியோல நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப ஒரு ஜாதகருக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல எந்த நம்பர்கள் பிரச்சனையாக இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டும். அதாவது ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க, அதாவது ஒரு ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு phone number வச்சிருப்பாரு. அந்த நம்பர்ல எந்த பாவம் அங்க வந்து கெட்டு போயிருக்குது, எந்த பாவத்துல அதிகமான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நாம் முதல்ல ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப நம்ம அந்த ஆய்வு செய்து இப்ப ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க வந்து ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த முதல்ல இருக்கக்கூடிய நம்பர்ல பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னாக்கும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த லக்னம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அதற்குண்டான எண்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். இதுவே இவருக்கு தொழில பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கிறதுன்னு நம்ம வந்து பார்க்கணும் ஜாதகத்துல. அப்ப அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய எண்கள் எந்த எண்கள் தொழிலுக்கு நன்றாக இருக்கும் என்பதை நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப தொழிலுக்கு வலுவான எண்கள் எந்த எண்கள் என்பதை நாம் தெரிந்து அதை நாம் எடுத்து அவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழில் அப்படின்ற பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களையும் நம்ம வந்து எடுத்து அதற்குண்டான வலுவான எண்களை இந்த இடத்துல நம்ம வந்து பொருத்த வேண்டும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து எண்களை நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டும்.
இப்போ குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து இந்த ஃபோன் நம்பரை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருது. அப்போ குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் ரெண்டு பேர்த்துக்குமே பார்க்கணும். அதாவது ஒரு கணவராக இருந்தால் மனைவிக்கு பேசும், மனைவியாக இருந்தால் கணவருக்கு பேசும். இப்போ ஒரு நம்பர்ல அங்கே நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குமே வெளியே ஒன்றும் சிறப்பாக இருக்காது. அப்ப இரண்டு பேருமே நம்பர்களை நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். அப்பதான் அந்த குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் அங்க வந்து மாறுபடும். அப்ப குடும்பம் அப்படின்ற இரண்டாம் இடம் இங்க வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு பேசும். அப்ப இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் பாவம் நம்மளுக்கு இங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த எண்கள் நமக்கு பேசும். அப்ப அந்த எண்களை அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு நம்ம வந்து வலுவான எண்களை நம்ம வந்து எடுத்து போட வேண்டும். அப்ப வலுவான எண்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் இடம் எதை சார்ந்து அங்க வந்து பயணிக்குது என்பதை நம்ம வந்து பார்த்து அதன் பிறகுதான் நீங்க வந்து அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற இடத்துல நம்பர்களை வலுவான எண்களை போட வேண்டும். அப்பதான் அவர்களுக்கு அந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து அங்க விடிவு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். நம்ம ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுத்தோம் போட்டோம் அங்க வந்து பேசுறோம், அங்க வந்து பிரச்சனைகள் அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னா அப்படித்தான் இருக்கும். அப்போ வந்து ஒருவருக்கு நம்ம மாத்தி கொடுத்தாலும் குடும்பத்துல இருவருக்குமே மாத்தி பயன்படுத்தினால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். இப்போ சொத்து அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, என்னுடைய சொத்து விற்கவே முடியல சார், அது என்னன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப பேர் இருக்கிறார். அதாவது எல்லாமே பேசி முடிக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க வந்து அந்த பிரச்சனையாகி அங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க சொத்து வாங்கக்கூடிய நபர். அப்ப சொத்து ஸ்தானம் முதல்ல நம்மளுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கணும். ஏதோ ஒரு நல்ல நம்பர் மட்டும் இருந்தா அங்க வந்து சொத்து அப்படின்ற விஷயம் அங்க வந்து நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியமா தான் நம்மளுக்கு போயிட்டு இருக்கும். அப்ப சொத்து ஸ்தானத்தை நம்ம வந்து வலுவான எண்களை நாம் அங்கே போட வேண்டும். அப்ப வலுவான எண்களை நம்ம அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நாலாம் இடத்தை நாம் கவனித்து அந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு அந்த சொத்து அப்படின்ற இடத்துல நம்ம வந்து ஒரு வலுவான எண்களை நம்ம வந்து போட்டு அவர்களுக்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்போது அந்த சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்க வந்து அவர்களுக்கு தீரும். அப்போ ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் அவர்களுக்கு பேசுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் பேசும்.
இப்போ ஒவ்வொருத்தவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி எண்களை கொடுங்க சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. தயவு செய்து நீங்க அந்த மாதிரி எண்கள் அப்படின்ற விஷயத்துக்குள்ள நீங்க போக வேண்டாம். எனக்கு ஃபேன்சியா வேணும் சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஃபேன்சியா எடுக்கலாம், அதற்கும் நீங்க வந்து நல்ல எண்களாக பொருத்தி பயன்படுத்தினால்தான் உங்களுக்கு அந்த எண்கள் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ ஃபேன்சியா இருக்குன்னு நம்ம ஒரு நம்பரை நம்ம வந்து ரிசீவ் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேன்சி நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நல்ல எண்களாக இருந்தாலும் அங்கே வந்து டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது மாறுபட்ட எண்களாக இருந்தால், பிரச்சனை கொடுக்கக்கூடிய எண்களாக இருந்தால் தனக்கு தானே அங்கே வந்து சூனியம் வைத்துக் கொள்வது போல்தான் அந்த எண்கள் அங்கே வந்து வேலை செய்யும். அப்ப நமக்கு நாமே பணம் கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஏன் செய்ய வேண்டும்? இது போன் நம்பர்ல மட்டும் இல்லை, இது வண்டி எண்களையும் நம்ம வந்து எடுக்கிறாங்க. எனக்கு வந்து ஃபேன்சியா நம்பர் வேணும் சார் அப்படின்னு அவங்களே எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த fancy number அப்படின்றது நம்ம வந்து பணம் கொடுத்து தான் நம்ம வந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இந்த வண்டி எண்கள் எல்லாம் நம்ம எந்த எண் நம்மளுக்கு வேணுமோ அந்த நம்பர் நம்ம வந்து பணம் கொடுத்தால் மட்டும்தான் அங்கே வந்து கிடைக்கும். இப்போ ஒரு டூ வீலருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு 3 ரூபா உங்களுக்கு வந்து செலவாகும். இந்த 3 ரூபா செலவாகிறது நமக்கு நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து எடுக்கக்கூடிய எண்களாக இருந்தால் நம்ம 3000 என்ன 4000 கூட சேர்த்து கொடுத்து கூட நம்ம வந்து நம்பர்களை எடுத்துக்கலாம். நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கட்டும் சார், 1 2 3 இப்படியெல்லாம் நம்பர்கள் அவங்க வந்து எடுக்கும்போது அங்கே வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறது. அப்போ அந்த வண்டி நம்பர் நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு, ஒரு வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த வண்டி வந்த பிறகு அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத முதல் ஆய்வு செய்ய வேண்டும். இத்தனை நாள் இல்லாத ஒரு விஷயம் இதுக்கு மேல நம்மளுக்கு நடக்குது, ஒரு டவுன் ஆகுது அப்படின்னாக்கும் அது எதனால நடக்குதுன்றதை நம்ம வந்து கவனிக்கணும். அப்பதான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக நம்ம வந்து சேர்ந்து போனா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்களை நம்ம எடுக்க முடியும். இன்றைய கால சூழ்நிலையில ஒரு தொழில் செய்தாலும் சரி, எது செய்தாலுமே வந்து காம்படிஷன் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருக்கிறது. அப்போ ஒரு எதிரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒருத்தனை எப்படி கீழே தள்ளுறது அப்படின்றத பார்க்குறாங்க. கீழே தள்ளி அவங்க மேலே ஏறி போகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் அதிகமாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப தொழில் ரீதியான அந்த காம்படிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் கவனமாக எதுவுமே செஞ்சா மட்டும்தான் இந்த காம்படிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னாக்கும் அதுல வந்து நம்ம ஜெயிக்க முடியாது.
மத்தியமாக தான் அப்படியே போயிட்டு இருக்கோம், ஒரே லெவலாக தான் போயிட்டு இருக்கோம், இன்னும் பிரச்சனையாக தான் கொடுக்கும். அப்போ எண்களில் எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆய்வு செய்ய வேண்டும். இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்றைய காலம் இன்னைக்கு எப்படி இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்கு, நாளானைக்கு இப்படிதான் நம்ம வந்து தினசரி நம்ம வந்து கவனித்து கொண்டே வர வேண்டும். அப்படி கவனிச்சுட்டு வரும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் மேலே போகுதா கீழே வருதா அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு வண்டி நம்ம வீட்டுக்கு வந்துடுது. அந்த வண்டி வாங்கின numbers அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான நம்பராக நம்ம வாங்கிட்டோம். வாங்கினது நம்மளுக்கு தெரியாமையே நம்மளுக்கு வாங்கிட்டோம். ஆனால் அந்த வண்டி வந்த பிறகு நமக்கு சூப்பராக இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கிறோம். என்னன்னே தெரியல சார், நாம வாங்க வண்டி நம்பரை கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு, இந்த நம்பர் வந்திருக்கு சார், எப்படி இருக்கும் சார் அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்குறாரு. அப்போ இந்த வண்டி வந்த பிறகு நல்லா இருக்கு சார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது ஒண்ணுமே தெரியல சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்றாங்க. அந்த வண்டி வந்த பிறகு அவருடைய வாழ்க்கை திறம் மாறும். அது நம்பர்கள் நன்றாக இருந்தால். இது ஒவ்வொருவருடைய தசா புத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால். அப்ப நல்ல தசா புத்திகள் அவருக்கு நடக்குது அப்படின்னாக்கும் அந்த காலகட்டங்கள் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்க வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரக்கூடிய விஷயங்களாகத்தான் அமையும். அப்ப அந்த மாதிரி நடக்கும்போது அதை வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணிக்கணும், அதை வந்து பிடிச்சுக்கணும். பிடிச்சி அதுலேருந்து என்ன விஷயங்கள் இருக்குதுன்றதை நம்ம வந்து போகும்போது மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து போக முடியும். இப்படி ஒவ்வொரு எண்கள்லையும் நம்மளுக்கு வந்து பலன்கள் இருக்கிறது. அப்ப எப்படி இந்த எண்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும்? அப்ப இந்த எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு ஜாதகத்தை வைத்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எந்தெந்த பாவத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதை பார்த்து அந்த கிரகத்திற்கு தகுந்த போல் நம்ம வந்து வலுவான எண்களை நாம் எடுக்க வேண்டும். ஒரு தொழிலில் ஒரு 10 பேர்த்த வச்சு நம்ம வேலை வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த 10 பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய வலுவான எண்கள் என்ன எண்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சு அதன் பிறகு நம்ம வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நபர்கள் அங்கே வந்து நமக்கு கீழே கரெக்டாக வேலை செய்து கொண்டிருப்பார்கள். இல்லை அப்படின்னாக்கும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள், வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நம்ம கூட அதிகமாக இருக்க மாட்டாங்க. மாறி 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 போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் எண்கள் நமக்கு வந்து பக்க பலமாக இருந்து நம்மளுக்கு வேலை செய்கிறது என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோக்களில் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் அனுபவபூர்வமான உண்மையான விஷயங்கள். இந்த வீடியோக்கள் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பால முருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.